அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. முஹ்தஸருல் குதூரி ஃபில் ஃபிக்ஹில் ஹனஃபி பாடம் பத்து பாபு தயமும். அல்ஹம்துலில்லாஹ், ஒன்பது பாடங்களை முடித்து இன்று நாம் பாபு தயமுடைய, அதாவது இந்த பா இந்த கிதாபினுடைய பத்தாம் நாள் பாடமான பாபு தயமிலே பாபு தயமம் என்ற பாடத்திலே வீற்றிருக்கின்றோம். இந்த சேவைகளை எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவ நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோமாக. இந்த சேவைகளை தொடர்ந்து நடத்தி கொண்டு வரும் ரக்கீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போன்று கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டுள்ளது. தாராளமாக உங்களது நன்கொடைகளை வழங்கி இந்த தீன் சேவைகளை உங்களையும் இணைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். இப்பொழுது வாருங்கள், நாம் பாடத்திற்குள் செல்வோம். அதற்கு முன்னதாக இன்றைய பத்தாம் நாள் பாடமான முக்தசர் குதூரியினுடைய பத்தாம் நாளுடைய பாடத்தினுடைய பாடம் சுருக்கத்தை நாம் பார்த்துவிட்டு பாடத்திற்குள் நுழைவோம். முதலாவதாக நாம் தயமம் செய்வதின் முறை முதலாவதாக நாம் பார்க்க போகிறது. தயமம் எப்படி செய்ய வேண்டும், உழுவை போல் செய்ய வேண்டுமா, இல்லை உழு அல்லாத மாதிரி அதை எப்படி செய்ய வேண்டும், அதற்கான முறைகள் என்ன என்பதை பற்றி நாம் முதலாவதாக பார்க்க போகின்றோம். அடுத்தபடியாக எதை கொண்டு தயமம் செய்வது? இப்ப எல்லாத்தையும் கொண்டு தயமம் செஞ்சிடலாமாங்க? அப்படி இல்லை. இந்த எந்த பொருள்களை கொண்டு தயமம் செய்வது கூடும், எந்த பொருள்களை கொண்டு தயமம் செய்வது கூடாது என்பதை பற்றி தான் நாம் இரண்டாவதாக பார்க்க போகின்றோம். அடுத்து தயமத்தை முறிக்கும் காரியங்கள் எதெல்லாம் உண்டானா தயமத்தை முறிச்சிடும் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம என்ன செய்ய போறோம், இந்த மூணாவது டாபிக்ல பார்க்கணும். அப்ப இந்த மூன்று விஷயங்கள் தான், இந்த மூன்று விஷயங்களை பற்றி பார்ப்பதுதான் இன்றைய பாட இன்றைய பாடத்தினுடைய பாட சுருக்கமாக இருக்கின்றது. பொழுது வாருங்கள், நாம் பாடத்திற்குள் செல்வோம். நம்ம நேற்று பார்த்தோம், பாபு தைமனுடைய வரிசையில வந்து எந்த நிலைமையிலாம் நம்ம என்ன செய்யலாம், பா பா தயம் செய்யலாம் என்பதை நாம் முந்தைய பாடத்தில் பார்த்தோம். இன்றைய நாள் பாடத்தில் நாம் எதை பார்க்க போகிறோம் என்று சொன்னால் சிஃபத்து தயம்முமி. என்னது? சிஃபத்து தயமுமி. தயமத்தினுடைய சிஃபத் முறை, எப்படி தயமம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் நாம் இந்த பாடத்தில் பார்க்க போகின்றோம். பாருங்க, ஒத் தயம்மமுல் லர்பதானி, ஒத் தயம்மம் ஒத் தயம்முமு லர்பதானி. தயமம் என்பதாகிறது லர்பதானி இரண்டு அடிகளாகும். என்னது? இரண்டு அடிகளாகும். அதான நமக்கு சொல்லி தருவாங்க.
இப்ப தயமம் செய்யறதுன்னா என்ன? ரெண்டு லர்பத்தானினா பூமியினுடைய மேல்புறத்தின் மீது என்ன செய்ய வேண்டும்னா, ரெண்டு கைகளுடைய உள்ளங்கைகள் இருக்குல்லவா, இரண்டு கைகளுடைய உள் உள்ளங்கை புறத்தின் என்ன செய்யணும்னா பூமியினுடைய மேல் பரப்பின் மீது ஒரு அடி அடிக்கணும். என்ன செய்யணும்? ஒரு அடி நல்லா என்ன செய்யணும்? பூமியினுடைய மேல் பரப்புல ரெண்டு கைகளையும் கொண்டு நன்றாக பூமியின் மீது அடித்து முன்னதாக என்ன செய்வார்கள்? முன்னும் பின்னுமாக இதை இழுக்கச் சொல்வார்கள். அதாவது கையை இப்படி முன்னாடி இழுத்து அப்படி முன்னாடி தள்ளி இப்படி எடுத்துட்டு அந்த ரெண்டு கையும் எடுத்து என்ன செய்ய சொல்வார்கள் என்று சொன்னால், பின்னங்கை இருக்கிறல்லவா, அதாவது இந்த கையினுடைய உள்ளங்கையினுடைய வெளிப்புறம் இருக்கல்லவா, அதை கொண்டு தட்ட வேண்டும். ரெண்டு கைகளையும் தட்டி அந்த தட்டியதற்கு பின்னால் அந்த மண்களெல்லாம் விழுந்ததற்கு பின்னால் அந்த தூசிகளை கொண்டுதான் என்ன செய்ய வேண்டும், நாம் தயம் செய்வது என்று சொல்வார்கள். அப்ப லர்பத்தானி, அப்ப ரெண்டு லர்பத்துகள். முதல் லர்பத்தில் என்ன செய்ய சொல்வார்கள் என்றால், முதல் அடி அடித்து அதை என்ன என்ன செய்து கொள்ள வேண்டும், முகங்களை முழுவதுமாக நாம் மசகச் செய்து தடவி கொள்ள வேண்டும். பின்பதாக இரண்டாவது அடி, இந்த இரண்டாவது அடியிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதால் கைகளை கழுக வேண்டும் என்பதாக நமக்கு சொல்லி தருவார்கள் பாருங்க. அப்ப ஒத்தயமு லர்பத்தானி, தயமம் என்பது இரண்டு அடிகளாகும். லர்பத்னா லர்பனா அடித்தான், அடி லரபனா அடித்தான், லர்பத்னா அடித்தல், லர்பத்தானினா இரண்டு அடித்தல்கள் ஆகும். பாருங்க, எம் சஹூ பி இஹ்தாஹுமா வஜ்ஹு, எம் சஹு அவன் மசகை செய்து கொள்வான், பி இஹ்தாஹுமா அந்த இரண்டில் ஒன்றை கொண்டு. அப்ப இரண்டு அடிகள் சொன்னார்கள் அல்லவா, அதில் அந்த இரண்டில் ஒரு அடியை கொண்டு அவன் எனது தடவி கொள்ளுவான், வஜ்ஹு அவனுடைய முகத்தை. நம்ம முன்னாடி சொன்னது ரெண்டு அடிகள் அடிப்பான், அதுல முதல் அடி என்ன செய்யணும், அந்த அதுல ரெண்டு அடியில ஒரு அடியை வச்சு என்ன செய்யணும், ஒரு அடி எடுத்ததை எடுத்து வைத்து நாம் என்ன செய்ய வேண்டும், முகம் முழுவதையும் நாம் இங்கு மசகு செய்ய வேண்டும். நமக்கு இங்க சொல்லி தருவார்கள். இங்க ஒண்ணு கவனிக்கணும் என்னன்னா, இப்ப நம்ம வந்து நம்ம என்ன செய்யறோம், உம் ஒழு ஒழு செய்யும் போது நம் முகம் முழுவதையும் தண்ணீரை மூன்று கழுகும். இப்போ மண்ணை கொண்டு நம்ம தயமம் செய்யக்கூடிய நேரத்துல இப்ப இந்த மண் உடல் முழுவதும் பரவுமா, இல்ல உடல் முழுவதும் மூஞ்சி ஃபுல்லாத்த நம்ம போட்டு தேய்க்கணுமா? அதுக்கு நம்ம சொல்லுவாங்கன்னா, அந்த தூசியை தட்டியது, அதாவது அந்த மண்களை நாம் தட்டியதற்கு பின்னால் முகம் முழுவதையும் இஸ்தியாப செய்யணும். முகம் முழுவதையும் என்ன செய்யணும், எல்லா இடத்துக்கும் சும்மா தடகணும். அப்படின்னு செய்யணும், எல்லா முகம் நம்ம கொள்ளு செய்யணும், எந்த இடத்துல தடகமோ அந்த இடத்துல ஃபுல்லா என்ன செய்யணும், என்னது நாம் தடயம் தயமத்தை தடவணும். காரணம் என்ன, உதுவுல எப்படி எல்லா இடத்தையும் பரிபூர்ணமா செய்வார்களோ அதே போல தயமம் என்னது, இந்த உதுவுக்கு ஹல்ஃப் பகரமாக இருப்பதன் காரணமாக இந்த தயமத்திலையும் இந்த தயமம் செய்யக்கூடிய விஷயத்திலும் என்ன செய்யணும், நாம் முகம் முழுவதையும் முழுமையடை செய்யணும். இப்ப என்னது, முகம் முழுவதையும் முழுமையடை செய்வது நமக்கு எனது கட்டாயமாக இருக்கின்றது. அதே பாரு சொல்லுவாங்க, அடுத்து பாரு சொல்லுவாங்க பாருங்க, ஒபில் உஹ்ரா.
மற்றொரு அடியை கொண்டு, ஒபில் எனது ஹிதாகுமா அந்த இரண்டில் முதலாவதா இரண்டில் ஒரு அடியை கொண்டு முகத்தையும் மசகு செய்து தடவி கொள்ளுவான். ஒபில் உஹ்ரா மற்றொரு அடியை கொண்டு எதைஹி அவனுடைய இரண்டு கைகளையும் மசகு தடவி கொள்ளுவான். இலல் மிர்ஃபகைனி அதாவது அவனுடைய இரண்டு முழங்கை வரை. இங்க இலாங்கிறது எது வர என்ன அர்த்தம் வரும்பாங்க? நம்ம முன்னாடியே உதுவுல படிச்சோம்ல, இங்க இலா என்பது மஆவுடைய அர்த்தத்திற்கு ஒரு மெதவுடைய அர்த்தம் ம. அப்ப என்னது மஅல் மிர்ஃபகைனி இரண்டு முழங்கை உட்பட. அப்ப என்னது இரண்டு முழங்கைகளையும் எடுத்துக்கொள்ளும் என்பதாக நம்ம சொல்வார்கள். அதேதான் முகத்துல எப்படி நாம் முகம் முழுவதையும் முழுமை அடைய செய்யணுமோ அதே போலதான் இரண்டாவது அடிகளை கொண்டு கை முழுவதையும் நமக்கு என்ன செய்வார்கள், முழுமையடை செய்ய சொல்வார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் கைகளை கோதி கழுவணும். இமாம் அபூ ஹனீஃபா சொல்வார்கள், உழுவுல எப்படி இஸ்திஆப என்னது முகம் முழுவதையும் உடல் உறுப்புகள் முழுவதையும் என்னது அந்த நம்ம கழுவக்கூடிய உறுப்புகளை முழுமையடை செய்ய வேண்டுமோ அதே போல்தான் தயமம் பரிபூர்ணமாக வேண்டும் என்று சொன்னால் நாம் அதிலும் என்ன செய்ய வேண்டும், அந்த எல்லா உறுப்புகளையும் முழுமையாக நாம் தடக வேண்டும். எல்லா அந்த உறுப்பினுடைய முழுமையையும் நாம் தடக வேண்டும். அதனால சொல்லுவாங்க கைகளை கோத வேண்டும். அதுல நம் மோதிரம் அணிந்திருந்தால் அந்த மோதிரத்தை என்னது அசைத்து அந்த இடத்துல என்ன செய்யணும், நம்ம தடக வேண்டும் என்பதாக நமக்கு சொல்லித் தருவார்கள். அப்ப இந்த இரண்டு உறுப்புகளை நாம் என்ன செய்யணும், மசகு செய்யணும். அதே போல என்ன செய்வார்கள், இப்ப இந்த இரண்டு உறுப்புகளுடைய முழுமையை நாம் என்ன செய்து கொள்ள வேண்டும், மசகு செய்து கொள்ள வேண்டும். அடுத்து பாருங்க, ஒத் ஒத்தயமுமு ஒத்தயமுமு மினல் ஜனாபதி வல் ஹதசி சவாஉன். வத் தயமுமு தயமம் என்பாகிறது, மினல் இன்னும் இன்னும் தயமம் தயமமாகிறது, மினல் ஜனாபதி குளிப்பு கடமையான குளிப்பிலிருந்து உண்டான தயமமாகிறது, இன்னும் வல் ஹதசி ஹதசிலிருந்தும் உண்டான தயமமாகிறது, சவாவுன் எனது சமமாகும். சவாவுன்னா எனது சவாவுன்னா எனது ரெண்டும் சமம் தான். அப்ப ரெண்டுலையும் ஒரே மாதிரிதான் செய்யணும். என்ன சொல்லி தருவாங்கன்னா, இப்ப நமக்கு என்ன ஒரு சந்தேகம் வரலாம், நம்ம என்ன செய்யறோம், ஒழு செய்ய வேண்டிய இடத்துல நம்ம இந்த முகம் என்னது முகத்தையும் கழுவிட்டோம், எனது கைகளை கழுவிட்டோம். அப்ப இப்ப நமக்கு எங்களுக்கு என்ன குளிப்பு கடமையாயிருச்சுங்க, நான் என்ன செய்யணும், மண்ணு ஃபுல்லா உருண்டு பெறலணுமா, மண்ணள்ளி மூஞ்சி ஃபுல்லா தலை ஃபுல்லா கொட்டிக்கிட்டு நான் என்ன குளிக்கணுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. என்ன செய்யாது, எல்லாம் அங்கே லேசாக்கியிருக்கா என்னது இங்க நமக்கு ஃபுகால் அதெல்லாம் கிடையாது. இப்ப இந்த தயமம் என்பது என்னது, குளிப்புக்கும் எனது கடமையான குளிப்புக்கும் நம்ம சிறிய தொடக்கு பெரிய தொடக்கிலிருந்து ரெண்டு தொடக்கிலிருந்தும் நீங்குவதற்கு ஒரே தயமம் தான். அதாவது முகங்களை கழுகு முகங்களை மசகு செய்து கொள்வது முதலாவது முகங்களை மண்ணை கொண்டு தடவி கொள்வது, இரண்டாவது இரண்டு கைகளையும் கழுத்து கொள்வது. இந்த இரண்டு உறுப்புகளை நாம் கழுகினால், இந்த இரண்டு உறுப்புகளை நாம் மசகு செய்து கொண்டால் மட்டுமே என்னது போதுமானதாக இருக்கும். அப்ப என்ன உடல் முழுவதும் நம்ம ஊற்றி மண்ணை கொண்டு ஊட்டுறா என்ன சரிப்பட்டு வருமா? ஆஹ் அது என்னது நமக்கு கஷ்டமாயிரும், அப்படி பண்ணவும் முடியாது. அப்ப என்னது இங்கே நமக்கு எதுதான் இந்த ரெண்டுலையுமே என்னது ஒண்ணுதான், இந்த ரெண்டுக்குமே என்னது ஒரே தெய்வம் தான். அப்ப குளிப்புக்கு ஒரு மாதிரி தயமோ, குளிப்புக்கு மண்ணு ஃபுல்லா உருளணும், ஒழுவுக்குனா தான் இந்த ரெண்டு உறுப்பு செய்யணும் கிடையாது. என்னது ரெண்டுக்குமே ஒரே தெய்வம் தான். இந்த ரெண்டு இப்ப ஆனா என்ன செய்யணும், நம்ம குளிப்புங்கும் போது குளிப்புங்கிற நியத்தை வச்சுக்கிறணும், ஒழுங்கிற நியத்தை ஒழுங்கு நியத்தை வச்சுக்கிற வேண்டியனும் எனதாக நமக்கு சொல்வார்கள். அடுத்து பாருங்க, இப்ப இங்க சொல்லி தருவாங்கன்னா, இப்ப தயமுக்குன்னு பொதுவா என்ன சொல்லுவாங்க, தயமத்துக்கு நியத்து முக்கியம்பாங்க. பின்னாடி ஒதுவுல நமக்கு முஸ்தபா இருந்தோம், ஆனா தயமத்துல ஒது நமக்கு என்னது, ஒது ஒதுவுல வந்து ஒரு நீயத்து அவசியம் கிடையாது, ஆனா முஸ்தகபு தான். நாங்க தயமத்தை பின்னாடி சொல்லி தருவாங்க என்னன்னா, தயமத்துல வந்து என்னது ஒரு நீயத்து என்பது அவசியமா இருக்கும். அதுக்கு ஒரு காரணம் சொல்லி தருவாங்க என்னன்னா, மண்ணுங்கிறது அசல்ல வந்து ஒரு சுத்தமா, அதாவது ஒரு அழுக்கு தான். என்னது மண்ணுங்கிறது ஒரு அழுக்கு ஏற்படுத்தக்கூடியதான், ஆடைகள்ல அழுக்கு ஏற்படுத்தக்கூடிய, அப்ப அதுல சுத்தங்கிறது கிடையாது. அப்ப அது சுத்தம், இப்ப தண்ணிங்கிறது சுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான். அப்ப அதை நீயத்து இல்லாமலே பீனப்சி அது என்ன செய்யும், நமக்கு சுத்தத்தை உண்டாக்கிடும். மண்ணுங்கிறது அசல்ல சுத்தப்படுத்தக்கூடிய ஒன்று கிடையாது, அதாவது சுத்தத்துக்குன்னு பயன்படுத்தக்கூடிய ஒன்று கிடையாது இருந்தா அதனாலதான் அப்ப அங்க நீயத்து வைக்கிறது கட்டாயம். ஏன்னா அது ஃபீனப்சி அதுக்கு சுத்தங்கிறது கிடையாதுனால, அது சுத்தத்துக்குன்னு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் இல்லாதனால அப்ப அங்க நீயத்து தேவை. தண்ணிங்கிறது அசல் நிலைமை எல்லாரும் சுத்தத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பொருளாக இருக்கனால அங்க என்ன செய்யுது, இல்லை நீயத்து தேவையில்லை முஸ்தகம்பாங்க. ஆனா இந்த தயமம்ல எனது நீயத்து அவசியமா, அது நம்ம பின்னாடி வரும், நமக்கு தெளிவாக அதை பார்க்கலாம். அடுத்து பாருங்க, இப்ப இதுதான் என்னது தயமம் செய்யக்கூடிய முறை. குளிப்பாக இருந்தாலும் சரி, குளி கடுமையான குளிப்பாக இருந்தாலும் சரி, சிறுந்தொடக்காக இருந்தாலும் சரி, பெருந்தொடக்காக இருந்தாலும் சரி, நம்ம என்னது தயம் செய்ய முறையை இதுதான். அடுத்து பாருங்க, நமக்கு அடுத்து என்ன சொல்ல போறாங்கன்னா, மாதத்து தயமும் என்னது மாதத்து தயமுமி, தயமத்தினுடைய மாதாக்கள் எதெல்லாம் கொண்டு நம்ம தயம், மாதானா என்னது மூலம், மூலப்பொருட்கள். தயமத்தை எதெல்லாம் வச்சு நம்ம மாதாக்கள்னா அடிப்படை மூலப்பொருட்கள்னு சொல்லலாம். அப்ப மாதா அசல் எதெல்லாம் எதெல்லாம் கொண்டு தயமங்கள் செய்யலாம், எந்த பொருளை கொண்டு நம்ம தயமம் செய்யலாம் என்பதை அடுத்த பாடத்தை நம்ம பார்க்க போறோம். பாருங்க, ஓ ஜூஸ் தயமமு, தயமம் எனது ஒய ஜூசு அத் ஒய ஜூசு அத் தயமுமு, தயமம் என்பது ஜாயிஸாகும் இந்த அபி ஹனீஃபத அபு ஹனீஃபா இமாம் அவரிடத்திலும் வ முஹம்மதின் முஹம்மதின் ரஹிமஹுல்லா இமாம் அவரிடத்திலும் தயமம் செய்வது ஜாயிஸாகும். பிகுல்லின் ஒவ்வொன்றை கொண்டும், எனது பிகுல்லி மா பிகுல்லி பிகுல்லா ஒட்டு மொத்தத்தை கொண்டு, எப்படிப்பட்ட ஒட்டு மொத்தம், மா ஒன்று, காணமினல் ஜின்சில் அருளி பூமியினுடைய வகையிலான உண்டான ஒவ்வொன்றையினுடைய ஒன்றினுடைய மொத்தத்தையும் கொண்டு. அப்ப என்னது, பூமியினுடைய ஜின்சில எந்த ஒன்றெல்லாம் இருக்கோ அந்த ஒன்றினுடைய மொத்தத்தை கொண்டு நம்ம என்ன செய்து கொள்ளலாம், தயமம் செய்து கொள்ளலாம் என்பதாக யார் சொல்லுவார்கள், நமக்கு இமாம் அபு ஹனீஃபா இமாமும் இமாம் முஹம்மது ரஹிமுல்லா அவர்களும் சொல்லுவார்கள். அப்ப இங்க கவனிக்கணும், பூமியில என்னெல்லாம் உருவாகுது. உதாரணத்துக்கு பாருங்க, மண் எனது பின்னாடி சொல்லி தருவாங்க. அது என்னது? பூமியில இருக்கக்கூடிய எனது மண், அதே போல் மண்ணால் செய்யக்கூடிய செங்கற்கற்கள், இதே போன்று எல்லா பொருட்களும் பூமியில பூமியினுடைய வகையில இதெல்லாம் மண்ணும் கல்லுங்கிற மாதிரி வருமோ, மண்ணுங்க அந்த வகையில வருமோ, அதெல்லாம் கூட என்ன செய்து கொள்ளலாம், தயமம் செய்து கொள்ளலாம் என்பதாக சொல்வார். இங்க ஒண்ணு சொல்லி தருவாங்க, எதெல்லாம் கொண்டு தயமம் செய்யக்கூடாதுங்கிற விஷயத்தை நமக்கு சொல்லுவாங்க. என்னன்னா, இப்ப இமாம் அபூ ஹனீஃபாவுடைய கவுல் என்னன்னா, எதெல்லாம் நம்ம உணவு செய்ய தயமம் செய்வதற்கு எந்த பொருளை கொண்டு நம்ம தயமம் செய்வதற்கு கூடாதுன்னு ஒரு சிம்பிளா ஒரு ஒண்ணா, எந்த பொருளெல்லாம் எரிச்சா உருகி ஓடுமோ, எந்த பொருளெல்லாம் எரிச்சா உருகி ஓடுமோ அந்த மாதிரி பொருள்களை என்ன செய்யக்கூடாது, தயமம் செய்யக்கூடாது. ஒண்ணு. இப்ப எந்த பொருளை எரிச்சா, இப்ப ஏதாவது பாருங்க, வெள்ளி எரிக்கிறோம் அது உருகி ஓடும், தங்கத்தை எரிக்கிறோம் அது உருகி ஓடும், பிளாஸ்டிக் எரிக்கிறோம் அது உருகி ஓடும், லப்பர் எரிக்கிறோம் இது உருகி ஓடும். இந்த மாதிரி பொருள்களை கொண்டு எரிச்ச கூடாது, தயமம் செய்யக்கூடாது. என்னது தயமம்? இப்போ காப்பர் செம்பை உருக்கிறோம் அது என்ன உருகி ஓடு எரிக்கும் பொழுது. இப்ப எதெல்லாம் எரிச்சா உருகி ஓடுமோ அந்த மாதிரி பொருட்களை கொண்டும், இன்னும் சொல்லுவார்கள், எதையெல்லாம் எரித்தால் அந்த பொருள் கரி கரித்து சாம்பலாகுமோ, என்னது கரிந்து என்னது சாம்பலாகுமோ அந்த மாதிரி பொருட்கள். உதாரணம் பாருங்க, விறகு கட்டை இருக்கு, இது எரிச்சா என்னவாகும், சாம்பலாகும். என்னது பேப்பர் இருக்கு, எரிச்சா என்ன செய்யும், சாம்பலாகும். இலைகள் இருக்கு, எரிச்சா என்னவாகும், சாம்பலாகும். அப்ப இந்த மாதிரி பொருட்களை கொண்டு என்ன செய்ய முடியாது, நம்ம இரண்டு பொருட்களை என்ன செய்வாங்க. அப்ப இதெல்லாம் எரிக்கும் போது மேலே உருகி ஓடுமோ இன்னும் சாம்பலாகுமோ அந்த மாதிரி பொருட்களை கொண்டு நம்ம என்ன செய்ய முடியாது, சுத்தமாக என்ன செய்ய முடியாது, அஹ் தயமம் செய்யறதுக்கு ஆகுமாகாது. அப்போ இப்ப வாங்க, இப்ப பூமியில என்னென்ன பூமியினுடைய அருள் ஜின்ஸ்ல சொன்னாங்களே, அதற்கு உதாரணம் சொல்றாங்க பாருங்க. இது கத்துராபி, மண்ணை போல. என்னது மண், துராப். இங்க அசலையா முன்னாடி துராப் முக்கியத்துவம்னா இந்த மண்ணு தான் அசல், எல்லாத்துக்கும் இந்த மண்ணு தான் அசல். மணலாக இருக்கட்டும், செங்கல் கற்களா இருக்கட்டும், சுண்ணாம்பாக இருக்கட்டும், இது எல்லாம் உருவாகக்கூடிய ஒரு அசல் அடிப்படை என்ன இந்த மண்ணுல தான். மண்ணு தான் என்னது மூல ஆதாரம். அதனாலதான் துராபை என்ன செய்யறாங்க இமாம் இங்க முற்படுத்தி செய்றாங்க. பின்னாடி வரக்கூடிய பொருளை விட துராபை முற்படுத்துற காரணம், இந்த மண்ணை முற்படுத்துவதற்கான காரணம் என்ன, அதுதான் அசலாக இருக்கு என்பது காரணம். அடுத்து பாருங்க, ஒரு ரம்ல். இது ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது மண், இது ஒரு ரம்லி மணலை போல. கத்துராப்னா என்னது மண்ணை போல, ஒரு ரம்லி மணலை போல. அப்ப என்னது ஃபர்ஸ்ட் பூமியில உள்ள ஜின்ஸுக்கு உதாரணம் துராபு சொன்னாங்க. அடுத்து ரம் ரம்லு. இப்ப துராபுக்கு ரம்லுக்கு என்ன வித்தியாசம்னா, துராபுனா மண், சாதாரணமா பொதுவான மண்ணுக்கு சொல்லக்கூடியதுதான் துராபுங்கிறது. இந்த ரம்லுன்னா என்ன தெரியுமா, நம்ம வீடு கிட்ட மண்ணை சலிச்சு எடுப்பாங்க தெரியுமா, சலிச்சு எடுக்கும் நல்ல நைஸா ஒரு மண் வரும் தெரியுமா, பார்க்க நல்லா பொடிசா நைஸா இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி மணலுக்கு தான் சொல்லுவாங்க. இப்ப பாலைவனத்துல இருக்கக்கூடியதுதான் மண்ணுன்னு சொல்ல முடியாது, அது மணல். பாலைவனத்துல இருக்கிறது என்னது, அது மணல், மண் கிடையாது. இப்ப மண் நம்ம பகுதிகளில், இப்ப தமிழ்நாடு பகுதியில பார்த்தீங்கன்னா என்ன செய்யும், இப்ப நார்மலா கல்லோட சேர்ந்து இருக்கக்கூடிய பார்க்க பெருசு பெருசா இருக்கும், அவைகள் தான் என்னது மண் என்பதாக சொல்லுவோம். மணல்னா காத்தடிச்சா பறக்கும், என்னது காத்தடிச்சா அவர்கள் என்னது பறந்து போயிடும், அதான் மணல், நைஸா இருக்கும், அதற்கு தான் மணல் என்று சொல்லுவோம். அப்ப துராப் மண்ணை கொண்டும் என்னது மண்ணை போல, இன்னும் ரம்ல் மணலை போல. அடுத்து வல் ஹஜர், என்னது வல் ஹஜரி.
கல்லை போல. என்னது? இன்னும் கல், கல்லுனா இது இப்ப எல்லா கல்லும் பாறை கல்லெல்லாம் இப்ப எடுத்து என்ன செய்யலாம், பாறை கல், செங்கற்கற்கள், இந்த எல்லா கற்களும் என்ன செய்யும், இது எடுத்துக்கொள்ளும். பொதுவாக கல் சிறியதாக இருக்கட்டும் பெரியதாக இருக்கட்டும், இதெல்லாம் என்னது அவைகள் என்னது ஒரு வகையான தூசி இருக்கும், மண்ணுடைய ஒரு தன்மை இருக்கும். அவை என்ன செய்யலாம், அதுல வந்து நம்ம செய்து கொள்ளலாம், நம்ம ஒரு செய்யலாம். அப்ப கல் சிறிய கல்லாக இருந்தாலும் சரி, அது சுட்ட கற்களாக இருந்தாலும், இப்ப செங்கல் இருக்கு, இப்ப நம்ம முன்னாடி சொன்னோம் எரிச்சா சாம்பலாகும், எரிச்சா உருவம். அந்த மாதிரி இப்ப செங்கல் சுடுறாங்களே, இந்த செங்கலை வச்சு நம்ம என்ன செய்யலாம், தயமம் செய்யலாமான்னு கேட்டா தாராளமா செய்யலாம். ஏன் இப்ப செங்கலை சுடுறோம், செங்கல் உருகி போகுதா? கிடையாது. என்ன செய்யாது? செங்கல் உருகி போகுமா? கிடையாது. எரிஞ்சு சாம்பல் ஆகுமா? ஆகாது. நல்லா என்ன செய்யும், இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். இப்ப என்ன செய்யும், செங்கல் ஸ்ட்ராங் ஆகும். அப்ப இந்த செங்கலை கொண்டு என்ன செய்யலாம், நம்ம அதன் மீது தட்டி தயமம் செய்து கொள்ளலாம்னா தாராளமா செய்து கொள்ளலாம் என்பதாக சொல்வார்கள். அடுத்து பாருங்க, வல் ஜெஸ்ஸி. இங்க வல் ஜிஸ்ன்னு இருக்கு, ஜிஸ் ரெண்டுமே என்ன செய்யலாம், இங்க ரெண்டு அராப நமக்கு ஜாயிஸ் ஆகிற. என்னது வல் ஜிஸ்ஸின்னு சொல்லலாம், அல்லது ஃபத்தகை கொண்டு வல் ஜஸ்ஸின்னு என்ன செய்யலாம், ஜஸ்ஸி என்பதா ஜஸ், அதாவது ஜஸ்ஸு என்பதுன்னு சொல்லலாம், ஜிஸ் என்பதாக இரண்டு ஏராபுகள் நமக்கு சொல்ல ஜாயிஸ் ஆகும். ஜஸ்ஸுனா என்ன? சுண்ணாம்பு. என்னது? சுண்ணாம்பு. இப்ப என்ன சொல்லலாம், இப்ப சுண்ணாம்பு இதெல்லாம் என்ன செய்யலாம், நமக்கு சுண்ணாம்புகளை கொண்டு இப்ப சுண்ணாம்புல அடிச்சு நம்ம செய்யலாம், நம்ம தயவு செய்து கொள்ளலாம். இப்ப உதாரணம் சொல்றாங்க, இப்ப வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிக்கிறோம், இப்ப அந்த செவத்தை தொட்டு நம்ம தாராளமா செய்யலாம். என்னது சுண்ணாம்பு அடிக்கக்கூடியதுல அதே கொண்டு எதுல எல்லாம் சுண்ணாம்பு கலந்துருக்கு. இப்ப உதாரணம் என்னது, ஒரு வீடு செவத்துல இருக்கு, ஆஹ் இல்ல ரோட்ல சுண்ணாம்பு தட்டி கொட்டி அடக்கி, இல்ல ஒரு மா ஒரு பாறை, மிகப்பெரிய பாறையில சுண்ணாம்பு இருக்கு, தட்டி செய்யலாம். இல்ல ஒரு ஆடை முழுவதும் சுண்ணாம்பாக இருக்கு, அந்த சுண்ணாம்புல தட்டி என்ன செய்து கொள்ளலாம், நாம் செய்து கொள்ளலாம். அப்ப சுண்ணாம்பு இதுல என்ன இருக்கும், அதுல என்ன செய்து கொள்ளலாம், நாம் தட்டி சுண்ணாம்பை கொண்டு நம்ம செய்து கொள்ளலாம், நம்ம தயவு செய்வதற்கு கூடுமானதாக இருக்கின்றது. அடுத்து பாருங்க, வெண் நூரத்தி. இங்க நூரத்துனா என்னன்னா ஒண்ணு இல்ல, அதாவது மண்ணு சிலிக்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கட்டி மாதிரி ஒரு கல்லு வரும், ஒரு வெள்ளை கலர்ல வரும். அது என்ன ஒண்ணுங்க இல்லைங்க, இந்த சுண்ணாம்பு செய்யறாங்க தெரியுமா, அந்த சுண்ணாம்பு செய்வதற்கு அடிப்படையான கல் தான் இந்த நூரத். சுண்ணாம்பு கல் தான் இந்த நூரத் என்பதாக சொல்வார்கள். இது நம்ம ஆத்து மணல், இந்த மண்ணெல்லாம் பார்த்தா கட்டி கட்டியா வெள்ளை வெள்ளையா ஒரு கல் கிடக்கும், அந்த கல்லுக்கு தான் இந்த நூரத் என்பதாக சொல்வார்கள். அப்ப அது என்னது, அதுல சில நேரத்துக்கு சுண்ணாம்பு கலந்திருக்கும், அஹ் சில இன்னும் ஒரு சில தாமிரங்கள்லாம் கலந்திருக்கும், அதை பிரிச்சு எடுத்து தான் சுண்ணாம்பு செய்வாங்க. அப்ப இந்த நூற சுண்ணாம்பு கற்கள், இப்ப இதை தட்டி நம்ம என்ன செய்யலாம், அந்த சுண்ணாம்பு கற்களை வச்சு என்ன செய்யலாம், இப்ப எங்க பெரிய சுண்ணாம்பு கற்கள் இருக்கு, இதுல தட்டி தயவு செய்யலாமா கேட்டா தாராளமா கூடும். ஏன், இது பூமியினுடைய ஜின்சில பட்டதாக இருக்கிறதுனால இந்த எனது இந்த கற்களை கொண்டும் எனது தயவு செய்வது நமக்கு எனது ஜாயிஸாக இருக்கு. அடுத்து பாருங்க, வல் குஹலி. குஹல்னா என்னது நமக்கு தெரியும், குஹல்னா என்னது சுருமா. இப்ப சுருமா கற்கள் இருக்கு, அந்த சுருமா கற்கள் என்னது ஒரு வகையான தூசிங்கிற மாதிரி ஒரு ஒரு இது இருந்துகிட்டு இருக்கும். அப்ப அந்த அப்ப அந்த கல்ல என்ன செய்யலாம், நம்ம தட்டி என்ன செய்து கொள்ளலாம், ஒடு செய்து கொள்ளலாம், அதாவது தயவம் செய்து கொள்ளலாம். அப்ப சுருமா கற்கள் என்ன செய்யுது, அவைகளை கொண்டு நம்ம என்ன செய்து கொள்ளலாம், தயமம் செய்து கொள்வது நமக்கு என்னவாக இருக்கின்றது, ஜாயிஸாக இருக்கின்றது. அடுத்து பாருங்க, வஸ்ஸர்னிஹி. என்னது வஸ்ஸர்னிஹி? வஸ்ஸர்னிஹினா என்ன, நமக்கு சொல்லி தருவாங்க. ஜர்னின்னா இப்ப நம்ம பகுதியில இது கிடைக்காது. என்னதுன்னா இந்த ஜர்னின்னு நீங்க போய் நெட்ல எல்லாம் இதெல்லாம் அடிச்சு பார்த்தீங்கன்னா என்ன ஜர்னினா ஒரு வகையான உலோகம். இது என்னது ஜர்னிங்கிறது ஒரு வகையான உலோகம் என்று இந்த அறிவியல் பட்டியலில் வந்து உலோகங்கள் பட்டியலிடக்கூடிய இடத்துல இருந்து இந்த ஜர்னிங்கிற வந்து ஆர்சென்சிக் என்ன சொல்லக்கூடிய ஒரு ஆங்கில பெயர்ல குறிப்பிட்டிருவாங்க. இது ஒரு வகையான உலோகம். இன்றைய என்னது விஷம் செய்வதற்காக பாய்சன் செய்யக்கூடிய பயன்படுத்தக்கூடியதாக ஒரு இது இருக்கிறது. ஒரு அரிய வகை ஒரு என்னது இது ஒரு உலோகமாக இருக்கின்றது. இது என்ன சில சில இன்னைக்கு கெமிக்கலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு இதாக இருக்கின்றது. ஏன் இதை வந்து இங்க இமாம் சொல்லியிருக்கான காரணம் என்னன்னா, இது அரேபிய நாடுகள், அதாவது இந்த பாலைவன பகுதியில வந்து அதிகமா காணப்படும். என்ன செய்யும், பாலைவன பகுதியில வந்து இந்த கற்கள் என்ன செய்யும், இந்த பாறைகள் வந்து அதிக அதிகமாக காணப்படும். அப்ப அதை கொண்டு என்ன செய்யலாம், நம்ம தட்டி என்ன செய்யலாம், செய்யலாம் என்பதாக இருந்திருக்கு. அதான் அப்ப இந்த பாறைகள் நம்ம பகுதியெல்லாம் காணப்படும் இல்ல, அதிகமானது இது அரேபியா பகுதியில காணப்படுறதுனால இந்த பாறைகள் என்ன செய்யலாம், நம்ம தயவு செய்து கொள்ளலாம் என்பதாக நமக்கு சொல்லித் தருவார்கள். இந்த பகுதி நம்ம பகுதியில் இதை பார்க்கும்போது கொஞ்சம் சிரமம். ஆனா அரேபிய பகுதியில் என்ன செய்யலாம், இந்த ஜர்னி என்ன நமக்கு தெரியும். அப்ப அவைகளை என்ன செய்து கொள்ளலாம். இப்ப நம்ம சொன்ன எல்லாமே இருக்குல்லவா, உதாரணம் பாருங்க, ஜெஸ்ஸு, ஹஜரு. இப்ப ஹஜர்னா கற்கள், கல்லு, ஒன் நூறத்து, இந்த குகுலு மாதிரி இதுல எல்லாம் குகுல்லாம் என்னது, இதெல்லாம் ஒரு வகையான பாறைகள், ஒரு வகையான கல்லு மாதிரி. இப்ப இதுல தூசி இருந்தாதான் தட்டி தயமம் செய்யணுமானா கிடையாது. இதுல என்னது தூசி இருந்தாதான் நம்ம தயம் செய்யணுமான்னு கேட்டா கிடையாது. இதுல தூசி இருந்தாலும் தூசி இல்லாம இருந்தாலுமே என்ன செய்யலாம், அதை நம்ம தட்டி என்ன செய்து கொள்ளலாம், நம்ம அதன் மீது தட்டி என்ன ரெண்டு கைகளை கொண்டு அடித்து அதன் மீது நம்ம என்ன செய்து கொள்ளலாம், மசகு செய்து கொள்ளலாம். அதனை கொண்டு மசகு செய்து கொள்ளலாம். தூசி இருக்கணுங்கன்னா சரத்து கிடையாது. அதே மாதிரி சொல்லுவாங்க பாருங்க, இப்ப செவர் இருக்கு, என்னது நமக்கு சோறு இருக்கு. இந்த சோற்றுல என்ன இருக்கின்றது, ஆஹ் மணலுடைய தூசிகள் படிந்திருக்கு. அப்ப அந்த தூசியை கொண்டு என்ன செய்யலாம், நம்ம என்ன செய்யலாம், தயமம் செய்யலாமா கேட்டா தாராளமா தயமம் செய்து கொள்ளலாம். ஒருத்தனுடைய ஒரு பெஞ்ச் இருக்கு, டெஸ்க் இருக்கு, டெஸ்க் ரோட்ல இருக்கு, இப்போ இப்போ தூசி தூசியா வந்து ப போற போன தூசினா பரகி இருக்கு, அந்த தூசியை கொண்டு நம்ம தயமம் செய்யலாம்னா தாராளமா தயமம் செய்யலாம். அடுத்து பாருங்க, அப்ப இங்க என்னது இந்த பொருட்கள் எல்லாம் தூசி இருக்குன்னு அவசியம் கிடையாது. ஆனா தூசி இருக்கக்கூடிய பொருட்கள் என்னது நம்ம அதை கொண்டு என்ன செய்து கொள்ளலாம், தயமம் செய்து கொள்ளலாம். இது அபு ஹனீஃபாவுடைய கவுலு, முகமது கவுலு. ஆனா வகால அபூ யூசுஃப ரஹிமஹுல்லாஹு, அபூ யூசுப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறினார்கள், லா யஜூசு ஜாயிஸ் ஆகாது. எது ஜாயிஸ் ஆகாது? முன்னாடி போயிடணும். என்னது தைமத்தை பத்தி தான் பேசிட்டு வரோம். அப்ப லா யஜூசு ஜா தைமம் ஜாயிஸ் ஆகாது இல்லா பித்துராபி, இல்லா பித்துராபி மண்ணை கொண்டு அல்லாமல், இன்னும் ஒரு ரம்லி மணலை கொண்டு அல்லாமல், மண்ணை கொண்டும் அல்லாமல் மணலை கொண்டு அல்லாமல், ஹாசத்தன் குறிப்பாக. அப்ப என்ன சொல்றாங்க அபூ யூசுப் இமாமுடைய கவுலு பிரகாரம் என்னன்னா, மண்ணு மணல் இந்த இரண்டை கொண்டு அல்லாமல் என்னவாகாது, குறிப்பா இந்த ரெண்டை கொண்டு அல்லாம என்னவாகாது, தயமம் செய்வது கூடாது. மண்ணை கொண்டும் மணலை கொண்டு மட்டும்தான் என்ன செய்யணும், தயமம் செய்யணும் என்பதாக யாருடைய கவுலாக இருக்கின்றது? இமாம் அபூ யூசுப் இமாம் அவருடைய கவுலாக இருக்கின்றது. இன்னொரு கவுல் என்னன்னா, அவங்களுடைய கவுலுனா ரம்லும் கூடாது, வெறும் துராபு மண்ணை கொண்டு மட்டும்தான் தயமம் செய்ய வேண்டும் என்பதாக இமாம் அபூ யூசுப் இமாமுடைய இன்னொரு கவுல் இருக்கு. அப்ப என்னது, இந்த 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 ரெண்டு பொருள் இதை வச்சுதான் செய்யணும். இன்னொரு கவுல் என்னது, மண்ணை மட்டும்தான் வச்சு செய்யணும் என்பதாக இருக்கின்றது. அப்போ அவங்க இடத்துல என்னது, நம்ம சொன்ன முன்னாடி சொன்ன மாதிரி ஜெஸ்ஸு, சுண்ணாம்பு, ஆஹ் சுருமா கற்கள், இந்த மாதிரி இதெல்லாம் வச்சு செய்யலாம், தயமம் செய்யலாமான்னு கேட்டா செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா அவங்க இடத்துல கூடாது. அப்ப இந்த ரெண்டு பொருட்களை வச்சுதான் என்ன தயமம் செய்வது ஜாயிஸா இருக்கு என்பதாக நமக்கு யார் சொல்லி தருவார்கள்? இமாம் அபூ யூசுப் இமாம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். ஆனா அபூ ஹனீஃபா ஏகப்தி என்னன்னா, பூமியோட ஜின்ஸ்ல எதெல்லாம் நம்ம இருக்கோ அதெல்லாம் என்ன செய்ய சுத்தமா இருக்கோ அந்த பொருட்களை கொண்டு என்ன செய்யலாம், நம்ம சுத்தம் செய்து கொள்ளலாம் என்பதாக தான் இருக்கு. அடுத்து பாருங்க, அந்நியத்து ஃபித் தொஹாரதி, நீயத் என்பது ஃபித் தொஹாரதி சுத்தத்திலே நீயத். என்ன அந்நியத்து ஃபித் தொஹாரதி சுத்தத்தில் அந்நியத் தொஹாரத்தில் என்னது சுத்தத்தில் நீயத். அப்ப பாக்குறோம், ஒன் நீயத்து நீயத் என்பதாகிறது ஃபர்துன் ஃபித் தயம்மி. முன்னாடியே சொன்னோம், ஃபர் நீயத் என்பதாகிறது ஃபர்துன் கட்டாயமாகும், ஃபித் தயமுமி எதிலே தயமம் செய்யக்கூடிய விஷயத்திலே என்னது ஃபர்லாகும். முஸ்தஹபத்துன் என்னது முஸ்தஹபத்துன் ஃபில் உதுஇ. அதான் சொன்னாங்க நீயத்து ஃபி தொஹாரத்து ரெண்டுக்கும் சேர்த்து சொன்னாங்க. இப்ப முன்னாடி நீயத் தொஹாரத்தில் என்னது தொஹாரத்தில் சுத்தத்திலே நீயத் என்பதுன்னு சொல்லிட்டு இங்க ரெண்டா விளக்குறாங்க. ரெண்டு சுத்தம் இருக்குல்ல, தயமம் செய்வது ஒளி செய்வது. அப்ப அதுல தயமத்துல ஃபர்ல் என்பதாகவும் முஸ்தஹபத்துன் ஃபில் உதுஇ உதுல என்னது முஸ்தஹபாக்கப்படும் என்பதாக நமக்கு சொல்லித்தாங்க. அப்ப ஏன் நம்ம முன்னாடி சொன்னோம் ஒதுவை எதுக்கு முஸ்தஹப்னா, அது என்னது ஒது வந்து அசல்ல வந்து சுத்தத்தை ஏற்படுத்தும். அப்ப அங்க நம்ம பில்லோல தண்ணியை கொண்டு செஞ்சா சுத்தமா தான் ஆகிறோம், அங்க நீ அவசியம் இல்லை, முஸ்தஹப் தான் நமக்கு விரும்பத்தக்கதான். ஆனா ஃபர்லு இங்க டைம்ல ஃபர்லாகின காரணம் என்ன, மண் அசல்ல சுத்தம் செய்யறதுக்கு பயன்படுத்துறதால. அப்ப அங்க என்ன என்ன செய்யணும், அதை வந்து நம்ம நியத் செய்வது நமக்கு என்னது ஒரு கட்டாயமாக இருக்கின்றது நமக்கு. அப்ப என்னது இங்க இதுல வந்து நமக்கு என்ன செய்யணும், தைமத்துல வந்து சருத்த என்னது கண்டிப்பாக ஃபர்லா இருக்கு, தைமத்துல நியத் செய்வது ஃபர்லாக இருக்கின்றது. அடுத்து பாருங்க, ஒயன் குழு தயமமோ. அடுத்து எதை பார்க்க போறோம், நவாக்கிலு தயமுமி. நவாக்கிலு தயமுமி ஆஹ் தைம தயமுமி தைமத்தை முறிக்கக்கூடியவைகள். பாருங்க, ஒயங்குழு தயமும தயமத்தை முறித்து விடும். ஒயங்குழு அத்தயமும தயமத்தை முறித்து விடும். குல்லு ஷெய்யின் ஒவ்வொரு ஷெய்யும், எப்படிப்பட்ட ஷெய், எங்குலுல் உதுஅ ஒழுவை முறிக்கக்கூடிய ஒவ்வொரு செய்யும் ஒவ்வொரு வஸ்தும் ஒவ்வொரு விஷயங்களும் தயமத்தையும் முறித்துவிடும். அப்ப நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி ஒழுவுடைய முறிக்கக்கூடிய வர பார்த்தோம்னா என்ன, காற்று வெளியாயிருச்சு, அஹ் சிறுநீர் கழித்துட்டான், என்னது அதே மாதிரி வெடி செருப்பு செலுத்திட்டான், இந்த மாதிரி எந்த காரியங்கள் எல்லாம் ஒழுவை முறிக்கக்கூடியதாக இருக்கின்றதோ அந்த ஒவ்வொரு காரியங்களும் எதையும் முறித்துக் கொள்ளும், கண்டிப்பாக எதையும் முறித்துக் கொள்ளும், இந்த தயமத்தையும் முறித்து விடும். கூடுதலாக நமக்கு ஒன்று சொல்லி பாருங்க, ஒயங்குஹு, அந்த தயமத்தை அந்த ஹூ எதை பார்த்து முறிக்க மீளுது, தயமத்தை பார்த்து மீளுது. அப்ப என்னது ஒயங்குஹு, அந்த தயமத்தை முறித்து விடும். ஐலன் மீண்டும் என்னது இன்னும் சில காரியம் எதை முறித்து விடும். ருஅயத்துல் மாஇ தண்ணீரை பார்ப்பது. இதா கதர அலா இஸ்திஅமாலிஹி, இன்னும் இதா கதர சக்தி பெற்றால் அலா இஸ்திஅமாலிஹி அதை பயன்படுத்துவதற்கின்றார், பயன்படுத்துவதின் மீது அவன் சக்தி பெற்றால் அந்த காரியங்களும் என்ன செய்துவிடும், தைமத்தை முறித்துவிடும். நமக்கு சொல்லுவாங்க. பட் தைமம் செய்வதற்கு எந்தெந்த காரியங்களா அப்ப பார்த்தோம், தண்ணி கிடைக்கல, அப்ப அவன் தைமம் செஞ்சுட்டான். தண்ணி கிடைச்சிருச்சு, தண்ணியை கடந்து போயிட்டான், இப்ப அவனுக்கு என்ன செய்யணும், திரும்ப தைமத்தோட திரும்பமானு கேட்டக்கூடாது, தைமத்தை முறிச்சுட்டு ஓடு செய்யணும். ஒழு செஞ்சுட்டு இப்ப திரும்ப தொழுகணுமான்னு கேட்டா தேவையில்லை. என்னது திரும்ப தொழுகணுமா கேட்டா, அப்ப இப்ப ஒழு செய்து என்ன செய்யணும், அவன் என்ன செய்யணும், தொழுதுக்கு இருக்கான். இப்ப ஒருத்தன் தொழுதுக்கு இருக்கான், இப்ப தைமம் செஞ்சு தொழுதுக்கு இருக்கான், இப்ப இடையில என்ன வந்துருச்சு, தண்ணியை பார்த்துட்டானா என்ன செஞ்சிடும், கண்டிப்பாக ஒது முறிந்து விடும். தைமம் செஞ்சு தொழுதுக்கு இருக்கும் போது இடையில ஒரு தண்ணி நாளி போகுது, அவன் தண்ணியை பார்த்துட்டான், அதுல இருக்க தண்ணி போதும் தெரிஞ்சு இங்க நிக்க நம்ம தெருவுலாம் தண்ணி கொடுக்க போது தெரிஞ்சுன்னா இப்ப கண்டிப்பாக என்ன செய்யணும், அதை கொண்டு என்னவாயிரும், தண்ணீரை பார்ப்பதன் மூலமாக அவனுக்கு என்னவாயிரும், தைமம் கண்டிப்பாக முறிந்துவிடும். அடுத்து பாருங்க, இப்ப நம்ம சொன்னோம், இப்போ ஒருத்தன் எப்பெல்லாம் தைமம் செய்யலாம், ஒருத்தனுக்கு எப்பெல்லாம் தைமம் செஞ்சணும், ஒருத்தனுக்கு முடியாம இருக்கு, அவன் தண்ணியின் மீது பயன்படுத்த சக்தி இல்லாம இருக்கான், இல்ல அவன் தண்ணி இருக்க இடத்துல அது இருக்கா, எதிரிகள் இருக்கா, இல்ல வனவிலங்குகள் இருக்கு, இந்த மாதிரி கடிச்சிரும் பயந்துறான், அந்த மாதிரி சில சமயங்கள்ல தான் அவன் தைமம் செஞ்சிருப்பான். இப்ப இந்த காரணங்கள்லாம் நீங்கிருச்சு, இப்ப எதிரி இல்ல போயிட்டான், அல்லது என்ன அவன் க-, குளிர் இல்ல, என்ன செய்ய, குளிப்பு க-, கடமையானவனது குளிரை கவனிச்சு தைமம் செய்யலாண்டோம், குளிரே கிடையாது, குளிர் இல்ல நார்மலா இருக்கு, அன்னைக்கு பார்த்து நல்ல வெக்கையா இருக்கு, அப்ப குளிக்கலாம், அந்த மாதிரி காரணங்கள் நீங்கிருச்சு, சக்தி பெற்றுட்டான் தண்ணியை பயன்படுத்துனா அப்ப என்ன செய்யும், அவனுடைய தைமம் முறிந்துவிடும். அப்ப ஒன்று தண்ணீரை பார்ப்பதும் தைமத்தை முறித்துவிடும், அதே போன்று தண்ணீரின் மீது பயன்படுத்துவதற்கு ஒரு மீது சக்தி வந்துருச்சு, அப்ப அதன் மீது அதன் அதை என்ன செய்துவிடும், தைமத்தை முறித்துவிடும். அப்ப ஒழுவை முறிக்கக்கூடிய காரியங்கள் கூட தண்ணீரை பார்ப்பதும் தண்ணீரின் மீது பயன்படுத்துவதற்கு ஆற்றல் பெறுவதும் என்ன செய்துவிடும், தைமத்தை முறித்துவிடும். அடுத்து சொல்லுவாங்க, இங்க ஒரே ஒரு விஷயம் பாருங்க, இதோட நம்ம முடிச்சு வேண்டியது வலாய ஜூசு தயமுமு இல்லா பிசுஈதின் தாஹிரின். நம்ம முன்னாடியே இந்த ஆயத்துல பார்த்து செய்தான அது வலாய ஜூசு தயமுமு, தயமம் என்பது ஜாயிஸாகாது, இல்லா பிஸஈதின் தாஹிரின், சுத்தமான பொருளை கொண்டு அல்லாமல் என்ன சுத்தம் என்னது தயமம் ஜாயிஸ் ஆகாது. நம்ம கொஞ்சம் நம்ம முன்னாடியே நம்முடைய பாடத்துல பார்த்தோம், தயமம் செய்வதற்கு என்ன செய்யணும், அந்த மண்ணு ஃபீ நஃப்சி சுத்தமா இருக்கணும். என்ன செய்யணும், எப்படி மாவு ஃபீ நஃப்சி சுத்தமா இருக்குமோ அதே போல அந்த மண்ணும் சுத்தமா இருக்கணும். நான் சொன்னது என்ன, ஒரு உதாரணம் என்னன்னா, ஒரு பகுதி இருக்க சிறுநீர் கழித்தக்கூடிய பகுதி மழை பெஞ்சு சுத்தமாயிருச்சு, அந்த இடத்துல என்னவா இருக்கு, நஜிசுடைய தன்மைகள் வெளியேறவில்லை, அசர்கள் வெளிப்படவில்லை, அந்த மண்ணை கொண்டு நம்ம செய்யலாமா? செய்யக்கூடாது. ஏன் அசல் அது நஜிஸ் பட்டி நஜிஸ் ஆயிருச்சு, பின்னாடி சுத்தமா இருக்கு, அப்ப இந்த தண்ணி ஃபீ நஃப்சி சுத்தமா இல்ல, அங்க தொழுது கொள்ளலாம் மனசு அந்த மண்ணை கொண்டு நமக்கு தெரிஞ்சனால தயவு செய்யக்கூடாது. அப்ப எங்க எங்க எந்த பகுதியில இருந்தெல்லாம் சிறுநீர் கழியம் சுத்தமா இருக்கு நமக்கு தெரியுது, இந்த பகுதி சுத்தமான பகுதி, அப்ப அந்த மாதிரி என்னது ஃபீ நஃப்சி சுத்தமான இருக்கக்கூடிய ஒரு பகுதியில இருந்தா அந்த மண்ணை கொண்டு தான் நம்ம செய்யணும், சுத்தமா இருக்கு. ஏன் அல்லாஹ் சொன்னா குர்ஆன் சொன்னா, பி ஸஈதின் தொய்யிபின் அப்படின்னு வரும். என்னது, அதாவது பரிசுத்தமான மண்ணை கொண்டு செய்யணும்பதாக நம்ம சொல்லுவோம். அப்ப தாஹிர் சுத்தமான மண்ணை கொண்டு செய்வதுதான் நம்ம ஜாயிஸா இருக்கு. சுத்தமில்லாத மண்ணை கொண்டு என்ன செய்வது, தயமம் செய்வது ஜாயிஸ் ஆகுது. ஏன் தண்ணீர் எப்படி சுத்தமா இல்லாம தண்ணீர் எப்படி சுத்தம் இல்லாம இருந்தா நம்ம ஒடு செய்வது ஜாயிஸ் ஆகுதோ அதே போல் இந்த மண்ணும் என்னது சுத்தம் இல்லாம இருந்தால் அந்த மண்ணை கொண்டும் என்னது நமக்கு அஹ், தயமம் செய்வது ஜாயிஸ் ஆகாது. இன்ஷா அல்லாஹ் நம் வரக்கூடிய பாடங்களிலே என்னது மீதமுள்ள இந்த முச இந்த ச தயமத்துக்கு எதெல்லாம் ஷரத் என்பதாகவும், தயமம் வந்து அஹ், எப்பெல்லாம் தயமத்தை நாடலாம் என்பதை பற்றி நாம் பின்னால் வரக்கூடிய பாடங்களில் பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் இன்று எதை படித்தோமோ அதன் பிரகாரம் அதை அறிந்து அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கு எனக்கும் நல்ல புரிவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.